நம்ம பேர் என்ன கேட்குறாங்க? இந்த உப்பு டப்பா, என்ன டப்பா, மிளகு டப்பா எல்லாம் இல்லை.
என்ன யார் சொல்லுங்க கேக்குறியான்னு என்ன கேக்குறேன்.
பாப்பா, நான் உனக்காக சாப்பாடு வச்சிருக்கேன், சாப்பிடுறியா? ஆ, அடியில கொட்டும் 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 கொட்டும்.
இல்லை, ஏன் டப்பா எடுத்தாந்து வச்சிருக்க? அதை போய் நிறுத்தி கொடு. நீ முதல்ல ஏதாவது பண்ணு. அம்மா,
என்ன?
பாப்பா, இது உண்மையிலே
இது என்ன கப்பு மூடி எடுத்தாந்து என்னமோ பண்ணி வச்சிருக்கமா?
ஆ
பாவாலே வெள்ளத்தை போட்டு திங்கிறதுக்கு வச்சிருந்தா.
கப்பு மூடி எடுத்தாந்து ஆடிட்டு போய்
ஆ, கீழே ஊத்த வேண்டாம், வேற பாவம் இல்ல, வேற வெள்ளம்.
வே உன்னோட கப்பு மூடிதான்
ஏ தம்பி தம்பி சத்து அதை மிரிச்சு போட்டு போ போ சத்தா துணியை போடு, அப்புறம் விளையாடுவேன்.
இது. ஏன் கப்பு மூடி இங்க? உன்னோட கப்பு மூடி இங்க ஏன் வந்தது?
படுபாவி.
அம்மா அந்த க டப்பா மூடி கப்பு மூடி நீ தான் எடுத்துட்டு வந்தியா?
இல்ல, நான் இல்ல.
வாங்க நிவாஸ்புரி வணக்கம்.
மாமன். ஓகே, ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? வணக்கம், பாய் பாய். நான் உங்க கிளம்புனா
என்ன இப்போ லைவ் போட்டிருக்கீங்க? சும்மா தாங்க கொல்லைக்கு வந்தோம் அப்படியே. ஹாய் பாப்பா, உனக்கு ஹாய் சொல்றாங்க.
ஹாய், பாய் பாய்.
சும்மா கொல்லையில இருந்தா அப்படி உட்காந்துருக்குறாங்க. வாங்க ஆனந்த் கலர் ஹாய்மா கத்தார் அண்ணா வணக்கம்ண்ணா. வாங்க, நல்லா இருக்கீங்களா? பாப்பா நேமு கவினிலா, நல்லா இருக்கீங்களா அண்ணா? ஆனந்த் அண்ணா. வனிதா அக்கா இரு வனிதா அக்கா வனிதா இல்ல.
வடித்தா
ம் இது வரக்கூடாது அந்த வரப்போ வந்து.
போ போ போ. இந்தா இந்தாண்ட போடா,
ஒரு வாரத்து மிந்தாதா?
இந்தாண்ட போடான்னு சொன்னான்.
ஏய், ஏன் ஒட்டிக்காதா? ஏய், நின்ன மாரிடா.
இந்தாண்ட அந்தாண்ட போய் பையன் பையன். Dog, bake, doll, head, doll, head, doll.
அம்மா வெங்காயம் சாப்பிட்டேன் ரெண்டு மூணு.
பால் சரியா இருக்கு.
அஞ்சே கால், அஞ்சு இருபதாவது.
வெங்காயத்தை வெறும் வாயில சாப்பிட்ட?
ஆ
அதே ஒரு கேட்டுட்டு போயிருக்காங்க.
வாங்க கோகுலகிருஷ்ணன் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? அக்கா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் அக்கா. வனிதா அக்கா இருக்காங்க.
மாமா மாமா நீ ஒரு இது செய்யலாம்னு சொன்னீல
வனிதா அக்கா இல்ல, ரொம்ப நாளாச்சு கோகுலகிருஷ்ணன் நீங்க லைவ் வந்து. எப்படி இருக்கீங்க? ஏன் லைவே வரமாட்டீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க நம்ம லைவுக்குலாம் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வரமாட்டீங்க.
மாமா, இது செய்யலாம்னு சொன்னீல என்னமோ, ஆ செய்றியா?
சமையல் சமையல் சமையல்.
ஆ செய்றியா?
எஸ் அக்கா, கொஞ்சம் வேலை அதிகம் அக்கா. நான் நல்லா இருக்கேன். மாமா எப்படி இருக்காங்க? அக்கா மாமா எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்க.
நிறுத்திட்டியா?
வேலையா இருக்கீங்களா? சரி சரி.
நிறுத்திட்டியாடா?
வாங்க ஜெயக்குமார் அண்ணா, வாங்க சகோ.
என்ன இப்ப எத்தனை மணி நிறுத்தாதீங்க போட்டு
நலமா? லைக் ரெண்டு, நேரம் அஞ்சு இருபத்தி ரெண்டு. நன்றி நன்றி. வாங்க நல்லா இருக்கலாம். அக்கா மதியம் என்ன சாப்பாடு வீட்டுல?
உங்க அப்பா கையை கழுத்து
மதியம் மதியம் வெஜிடபிள் பிரியாணி.
எனக்கு வைத்தியம் பண்ணலாம்.
உனக்கு என்ன வைத்தியம்?
தொண்டை கரகரப்பு வைத்தியம்.
ஒன்றும் கரகரப்பில்லையா உனக்கு?
நல்லா கரகர.
வாங்க லட்சுமண் வணக்கம். ஹாய் அபிமன்னன், ஹாய் லைக் நன்றி நன்றி. வாங்க அபிமன்னன் வணக்கம், நலமா இருக்கீங்களா?
சோத்தை குடிச்சு நல்லா அழிஞ்சு போவோம். ஆமாம், மின்தொண்டை வச்சுட்டு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா உப்பு போட்டு அந்த ஆட்டி விட்டு.
மாலை வணக்கம் மேடம். மாலை வணக்கங்க. நல்லா இருக்கீங்களா மேடம்? நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? எங்க இருக்கீங்க மேம்?
போதும், கொஞ்சம் வைக்காத.
நான் சும்மா அப்படியே உட்காந்துருக்கேங்க வீட்டுக்கு முன்னாடி தான்.
ஆ கொஞ்சம் வைக்காது. அது அது அதை விட்டு கொதிக்கிட்டோம், கொஞ்சம் கொதிக்கிட்டோம். எல்லாத்தையும் பண்றதுதான் நீ புள்ள பண்றதுதாங்க. என்னென்ன இருக்காது, என்னென்ன வைத்தியமா இதுக்கு புள்ள பிறக்குதான்.
உலகத்தரம் வாய்ந்த கலந்து கொண்டு மிகவும் மகிழ்ச்சி. ஆனந்த் வணக்கம், வாங்க நல்லா இருக்கீங்களா? அபிமன்னன் டீ காஃபி ஆச்சா மேடம்? நான் காஃபி டீ எல்லாமா? காஃபி டீ எல்லாம் குடிக்கிறது இல்லைங்க.
அம்மா கழுகு நம்ம ஊர்ல வருமா?
ராபின் வணக்கம் வாங்க.
அம்மா அம்மா கழுகுலாம் நம்ம ஊருக்கு வருமா?
கர்த்தரின் ஆண்டவரை நோக்கி உன் ம் நாம் உம்முடைய சத்துருக்களை உமக்கு பாதபடியாக்கி போடும் வரைக்கும் நீ என்னுடன் வலது பரிசத்தில் உட்காரும் என்றார்.
கும்பிடலாமா? அத கும்பிடலாமா? அதை பெரி ம் யாரா இப்படி கூப்பிடலாமா?
ஆ. ம். ம்.
கும்பிடலாமா? எப்பயாச்சும் ஒரு நாள் தான் வருமா?
ம்.
பாப்பா சாப்பாடு செஞ்சுட்டு வாங்க.
இங்க வந்து கொடு.
வாங்க முருகேசன் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
சாப்பிட்டேன் பாப்பா, நீ சாப்பிடுறியா?
கோகுல் கிருஷ்ணன் அக்கா, உங்க ஊர்ல தைப்பூசம் எப்படி போகுது? நாளைக்கு கோவில்ல விசேஷமா இருக்கும்.
உண்மையிலே சாப்பிடலாமா? ம். எனக்கு எனக்கு நான் இன்னும் சாப்பிடவே இல்லையே. சும்மா சாப்பிடுற மாதிரி ஆக்டிங் தான் பண்ணேன்.
அம்மா சாப்பிடு.
உண்மையிலேயே சாப்பிடலாமா?
ம், சாப்பிட்டு என்ன செய்யறேன்னு பாரு. பா பாப்பா கத்த போகுது. சாப்பிட்டு துப்பிடக்கூடாது, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
சேலம்ல இருந்து பழனி போகும் பஸ் எல்லாம் சரியான கூட்டமாக்கா? அப்படிதான் இருக்கும் இருக்கும். இன்னைக்கு நாளைக்கு எங்கேயும் பஸ் கொஞ்சம் கூட்டமா தான் இருக்கும். முருகன் கோயில் எங்கெல்லாம் இருக்கோ ஃபேமஸான கோயில் அங்க எல்லாமே கூட்டமா தான் இருக்கும்.
சாப்பிடு சாப்பிடு.
மாமா தான் கொடுக்குது.
பாவை இலை. இந்தா இந்த அந்த சாப்பிடு. சுத்தமா வெள்ளமே சொல்ல துப்புது பாரு.
நல்லா இருந்தது, உடம்புக்கு நல்லது.
வெள்ளம் போடக்கூடாது, அவ வெள்ளம் போடக்கூடாது.
கொஞ்சம் திங்கிறேன்.
சேலம் முருகன் கோயில் ஒண்ணு இருக்காக்கா ரொம்ப ஃபேமஸ். அப்படிங்களா? சரிங்க சரிங்க.
உடம்பு நல்ல மாமா.
ஆ ஆ.
நான் இங்க வந்தா
வாங்க சாமி சொல்லு வணக்கம். நலமா இருக்கீங்களா? ஹாய் வணக்கம். மாலை வணக்கம் அக்கா. சொல்லுங்க சாமி செல்வம். மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஓகே சிங்கப்பூர். பூவையன் வாங்க வணக்கம். நலமா இருக்கீங்களா? ஏன் நைட்ல லைவ் வரதில்ல நீங்க?
இங்க உட்காந்துக்கிறியா?
நல்லா இருக்கிறீங்களா?
இங்க உட்காந்துக்கிறியா? இடம் இருக்கு.
தலையில உட்காந்துக்கிறோம்.
லைக் போட்டீங்களா? நன்றிங்க சாமி சொல்லுவோம். நன்றி. நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? நல்லதுங்க நல்லதுங்க. சும்மா தாங்க உட்காந்துருக்கோம். நாங்கெல்லாம் சாப்பிட்டுட்டோம். ஓகேங்க பூவையன். ஓகேங்க ஓகேங்க.
மாமனா மாமா மாமா
எத்தனை எழுதிருக்க காட்டு? இந்த எத்தனை எழுதிருக்க? எழுதிட்டியா எல்லாத்துக்கு? அவ்வளோதான் முடிய போறியா? சூப்பர்.
நேத்து நைட்டு ரெண்டு நோட்டு எழுதிட்டு இது
ம் ம் உன் உன் கையில இருக்க அழுக்கெல்லாம் நோட்டில் அழுக்காக்கிட்ட. கொஞ்சம் கையை கழுவுன்னு சொன்னா. அக்கா வள்ளி அக்கா வாங்க அக்கா.
அம்மா அம்மா நான் நைட்டு ரெண்டு நோட்டு ரெண்டு நோட்டு எழுதிட்டு இந்த
சிஸ்டர் வணக்கம். வணக்கம் அக்கா. ஆ. ம் ம் அவனை கூப்பிட்டில, அவன்கிட்ட பேசு. என்கிட்ட அவன் பேசுவார். ம்
ஏன் பாப்பா கூப்பிட்ட?
பேஜ் இந்த பேஜ் ஃபுல்லா
ஏன் பாப்பா கூப்பிட்ட? சரி பாப்பா, அப்புறம் நின்னுட்டு இருக்க நீ பேசாம.
அக்கா சொல்லுங்க அக்கா. வள்ளி அக்கா வணக்கம்.
எழுதாத போய் எழுதுவா. ஜாமிட்ரி பாக்ஸ் மேல இருக்கும்.
எப்படிக்கா இருக்கீங்க? வணக்கங்க்கா. வணக்கம்க்கா.
ஆ
மாலை வணக்கம்க்கா. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா அக்கா? நல்லா இருக்கேன்க்கா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நேற்று ரெண்டு நோட்டு எழுதிட்டு இந்த எல் இருக்குல்ல, எல் பேஜ் ஃபுல்லாக எழுதுனேன்.
ம். ம். ம்.
ஃபுல்லாக எழுதி முடிச்சிட்டோம்.
போகுது போகல, அதுக்கு என் கால் சரியில்லை.
என்னயா
இங்க வா, இங்க வா, இதை பூட்டி விட்டு போய் என்ன அதை வாழ்ந்து திட்டிட்டு கிடக்கு. வந்து பாரு. ஆமா, எல்லாத்துக்கும் சின்ன கடாய் தான் கத்துச்சு.
கபிலோனி
ஆயா கரெக்ட் காய வச்சிருக்க.
number one in the song.
போடுறா.
மாமா
ஆ
சொன்னல. கூட
கையில புடிச்சு போட்டு கேட்ச் கேட்ச் கேட்ச்.
ஓ எரேசர் எங்க?
ஆ இதான்
ஓ எரேசர் எங்க? எனக்கு தெரியாத இது ஒண்ணு இல்லைன்னு. இது ஏது?
இது
ம். ம்.
என்கிட்ட ரெண்டு இடத்துல இருந்ததா?
ம். இது ஏதுன்னு மட்டும் சொல்லு. ம்.
நம்ம வீட்டில் டப்பால எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பர்த்டே இருந்ததுன்னா
ம். ம். ம்.
பென்சில் கொடுப்பாங்களா?
ம்.
அந்த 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 ஜாமி பாக்ஸு அந்த அந்த டப்பா அதை எங்கே வச்சுருக்கோமோ அதில் தான் இது வந்தது.
கோபி ஹாய், வணக்கம். நலமா என்பனா? நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? வணக்கங்க. ம்.
எடுத்து வச்சுக்கிட்டேன் சாமி பாக்ஸில். என்னதான் இது பழசு, என்னதான் இது.
யார் பாப்பா அது?
என்னதான்
யார் கொடுத்தது?
இங்க
ம்.
ஜாமர் பாக்ஸில் இருந்து இதில் இருந்தது. யார் கொடுத்ததுன்னா எங்கள் ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. பர்த்டே பர்த்டேக்கு கொடுத்தாங்க.
ஆ?
அவங்க அவங்க பர்த்டேக்கு கொடுத்தாங்க.
எல்லாருக்குமா?
வாங்க அன்புராஜ் ஜெசிகா ஹாய், நல்லா இருக்கீங்களா?
ஆ அவங்க பர்த்டேக்கு கொடுத்தாங்களா இல்லை அம்மா வாங்கி கொடுத்ததான்னு தெரியல முன்னாடி.
எப்படி இருக்கீங்க? அண்ணா எப்படி இருக்காங்க? பாப்பா எப்படி இருக்காங்க? சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? எல்லா பாப்பாலாம் நல்லா இருக்கிறாங்க. வணக்கம், நலமா இருக்கீங்களா? மாலை வணக்கம்.
அம்மா வச்சிருமா, நான் கேட்கலாமா? நான் எப்போ எழுதுனாலும் உன் பக்கத்தில் இருந்ததுதான் எழுதுவேன், சரியாம்மா? சரி. அம்மா தம்பிக்கு தண்ணியில் விளாடுறதே வேலையாக போயிடுச்சு.
ம். ம்.
ஏர் வெட்டாங்கல்ல, ரெண்டு குழி வெட்டி விளாண்டுக்கிட்டு இருக்கான்.
ம்.
அதோட சேர்ந்து நானும் விளாண்டுக்கிட்டேன். ஜாலியாக இருக்காது.
ம்.
ஆனால் மாமா தான் வர மாட்டேங்குது.
அப்புறம் அவனுக்கு வேலை இருக்குல்லடா, அதையும் பார்க்கணும்ல.
இப்படியே
அதுக்குள்ள தப்புன்ற.
நான் இறை தர இவ்வளோ இறை இவ்வளோக்கு நான் இறை தர இருக்காம தான் எழுதுறேன்.
நான் உங்க ஊர்ல தான் இருக்கேன். எங்க ஊர்ல தான் இருக்கீங்களா?
நான்
என்ன ஊர்ல இருக்கீங்க? எங்க ஊர்ல? வாங்க மகாராஜன் வணக்கம். என்ன இந்த நேரத்துல லைவ்? சும்மா உட்கார்ந்துருக்கிறேன், லைவ் ஆன் பண்ணேன்.
அண்டா குண்டாகல
குடு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
கீழே போட்ட மண்ணு ஒட்டிக்கும் அதுல.
உங்க உனக்கு உங்க மெசேஜ் நம்பர் போட்டு விட்டேன், பேசவே இல்லை. அப்படியா? நம்பர்ல நான் பார்க்கல. நல்லா இருக்கிறீங்களா? மகாராஜன் என்ன பண்றீங்க?
பாப்பா அந்த போய் மோட்டர் போட்டு
சாப்பிட்டாச்சா?
பாப்பா அந்த மோட்டர் போய் ஓட்டிடுமா?
ஓடுமா.
பாத்து சீக்கிரம் கையை வச்சு.
சரி சரி, விருத்தாசலம் சரி சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
மேல கொள்ள அடிச்சு அடிச்சு வச்சு போடா.
சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? நானும் சாப்பிட்டேன். அரியலூர்ல இருக்கீங்களா? சரி சரி சரி.
கழுவுற, கழுவுற, கழுவு.
ம், போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, பாய், போயிட்டு வாங்க.
என்னத்துக்கு போயிருக்கான்னு தெரியல. தண்ணி ஊத்தி தண்ணி ஊத்தி வேண்டாலே வேற போ.
எம்பா.